வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது கரூரில் திமுகவினர் ஜாமீன் ஜாமீன் வந்து பார்த்திங்கன்னா ரத்து செய்யப்படுது. அது மட்டும் இல்லாமல் உயர்நீதிமன்ற உத்தரவு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தள்ளுபடி செய்கிற மாதிரி தெரியுது. அதை பற்றின ஒரு முழுமையான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வாங்க, நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன தகவல் இருக்குன்றதை முழுமையாக பார்க்கலாம். கரூரில் தமிழக அமைச்சர் senthilbalaji தொடர்புடைய இடங்களில் வருமான வரித்துறை வந்து பார்த்திங்கன்னா சோதனையின் போது அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் தடுத்து தாக்குதல் நடத்திய திமுகவை சேர்ந்த பதினஞ்சு பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழமை நீதிமன்றத்தில் அனுமதித்த ஜாமீனை வந்து பார்த்திங்கன்னா உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் ரத்து செஞ்சுருக்கிறாங்க. அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக்குமாரின் வீடு கரூர் ராமகிருஷ்ணபுரத்தில் உள்ளது. அங்கு வந்து பார்த்திங்கன்னா வருமான வரித்துறை அதிகாரிகள் மே இருபத்தி ஆறில் சோதனை நடத்தினாங்க. திமுகவை சேர்ந்த சிலர் வந்து பார்த்திங்கன்னா அதற்கு எதிர்ப்பும் தெரிவிச்சிருந்தாங்க. வருமான வரித்துறை பெண் ஆய்வாளர் காயத்ரி மீது தாக்குதல் நடத்தினர். அவருக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டது. விக்னேஷ், சாந்தி, கனகராஜ், பால்ராஜ், லாரன்ஸ் சிலர் மீது வந்து பார்த்திங்கன்னா போலீசார் வழக்கு பதிந்துள்ளது. கைதானவர்களின் விக்னேஷ், பால்ராஜ், லாரன்ஸ் உட்பட பதினைந்து பேர் வந்து பார்த்திங்கன்னா கரூர் நீதிமன்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜாமீன் அனுமதிக்காதது. இதை ரத்து செய்ய கோரி வந்து பார்த்திங்கன்னா சென்னை வருமான வரித்துறை துணை இயக்குனர் யோகா பிரியங்கா வந்து பார்த்திங்கன்னா உதவி இயங் உதவி இயக்குனர் கிருஷ்ணகாந்த், ஆய்வாளர்கள் காயத்ரி, கல்லா ஸ்ரீனிவாசா இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் சட்டத்தை தவறாக பயன்படுத்த பயன்படுத்தவில்லை. சோதனைக்கு சென்றபோது கூட்டமாக சேர்ந்து பிரச்சனையில் ஈடுபட்டனர். பொது ஊழியர்களை பணி செய்ய விடாமல் தடுத்து ஆபாசமாக பேசி தாக்குதல் நடத்தினர். வாகனங்களை சேதமட சேதமும் அடைஞ்சிச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கீழமை நீதிமன்றம் எங்கள் தரப்பு ஆட்சி ஆட்சேபனையை வந்து கருத்தில் கொண்டு ஸோ விளக்கம் அளிக்க வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க விளக்கம் அளிக்காத பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவசர கதியில் பதினஞ்சு பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாமீன் அனு அனுமதித்துள்ளது. ஸோ ஜாமீன் உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறாங்க. நீதிமன் அதாவது நீதிமன்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீதிபதி ஜி இளங்கோவன் விசாரித்தார். பதினைந்து பேர் தரப்பில் வந்து குற்றச்சாட்டிற்கு முகாந்தாரம் இல்லை. ஸோ பொய் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அதிகாரிகள் அடையாள அட்டையை காண்பிக்கவில்லை. காண்பித்திருந்தால் சோதனைக்கு அனுமதி அனுமதிச்சிருப்போம் அப்படின்ற மாதிரி பல சர்ச்சைகளை எழுப்பினாங்க. ஸோ பதினஞ்சு பேரையும் வந்து பார்த்திங்கன்னா நான்கு நாட்கள் போலீசார் காவலில் விசாரிக்க சொல்லி உத்தரவிடப்பட்டது. மேலும் விசாரணை தேவையில்லை. வருமான வரித்துறை தரப்பு கூட்ட கூட்டமாக சேர்ந்து சேர்ந்து கொண்டு அதிகாரிகளை தாக்கினர், பணி செய்ய விடாமல் தடுத்தனர் அப்படின்ற மாதிரி அவங்களும் அவங்க தரப்பில் இருக்கிற குற்றச்சாட்டுலாம் வைக்கிறாங்க. ஸோ மிரட்டல் விடுத்தனர் அப்படின்றத மட்டும் வந்து பார்த்திங்கன்னா உண்மை அப்படின்றது மட்டும் இந்த ஒரு விஷயத்தில் தெரிய வருது. ஸோ பொது சொத்துக்களை சேதப்படுத்தினர், ஆவணங்களை பறித்து சென்றனர். இது கரூர் மேயர் கவிதா முன்னிலையில் நடந்தது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுதுங்க. ஸோ சோதனையின் போது ரூபாய் ஒரு கோடி மற்றும் நகைகள் இருந்தன. கூட்டத்தில் இருந்தவர்கள் எடுத்து சென்றனர். பணம் மீட்கப்பட்டது. ஸோ நகைகள் வாரண்ட் அதாவது வாரண்ட் பென்டிரைவ் உட்பட இதர ஆவணங்கள் கிடைக்கவில்லை. ஸோ கிழமை அதாவது நீதிமன்ற உத்தரவை ரத்து செய்ய வேண்டும். இவ்வாறு வந்து பார்த்தீங்கன்னா விவாதம் நடந்தது. நீதிபதி என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஜாமீன் அனுமதித்த கரூர் ஜேஎம் ஒன் நீதிமன்ற உத்தரவு ரத்து செய்யப்படுகிறது. பதினைந்து பேரும் கரூர் தலைமை குற்றவியல் நீதிமன்ற நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் சரணடைய வேண்டும். அந்நீதிமன்றம் விசாரித்து தகுந்த உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. ஸோ இத்துடன் இந்த செய்தி தகவலானது முடிவடைகிறது. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.